Last டோர்னமெண்ட்டோட last pool decider match Cettipitchampatty versus Pudhunagar. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே பிரசன்னா ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
பிரசன்னாவோட வேகத்தை பயன்படுத்தி இங்கே தெளிவாக ஒரு கட்டில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக இன்ஃபண்ட் விரட்டி போய்க்கிருக்காரு.
ஒன்று இரண்டு.
ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
நல்லதொரு தடுப்பு
பந்து அப்படியே நின்றுச்சு அவர் ஸ்டாப் பண்ணி போட்டதில்.
இன்ஃபன்ட் அவர்களிடமிருந்து
நல்ல ஃபீல்டிங்கை போட்டு இன்ஃபண்ட்டை இருந்து மூன்று ஓடி எடுத்திருக்காங்க.
ஓடி எடுக்கப்பட்ட
ஒரு ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இங்கே
மூன்று.
மணி பேட்ஸ்மேன் வந்தால் மனோஜ் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சுட்டாருங்க.
குட் ஷாட்.
இங்கே செம்ம பேஸு, அதையும் தெளிவாக இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக அது ஆறு.
ஒரு ஆறு முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு.
இவர் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர்.
சந்தித்த முதல் பந்திலே இங்கே மனோஜ். காற்று லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரு. ரிசலும் போட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு short bounce attack, dot ball.
சிறந்ததொரு பந்து வீச்சு,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்ததொரு பந்து வீச்சு, நல்ல
நல்ல கம்பேக். லாஸ்ட் ஒன் மோர் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி. கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஆப்போசிட் காற்று ட்ராவல் ஆகி போயிருந்தா மனோஜ் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஒன்று இரண்டு.
ஸோ ஆப்போசிட் விண்டு அதன் காரணமாக பந்து இழுத்துட்டு வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
ஒன்றிற்கான முயற்சி,
இல்லைன்னா பவுண்டரி போயிருக்கும்.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வரையும் பிடிக்க டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு,
செகண்ட் ஓவர் பட ஷோக் மனோஜ். ஸோ தூரல் விழ ஆரம்பிச்சிருச்சு. அங்கே விக்கெட்டு விக்கெட்டு தூரலையும் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நல்லதொரு அடி. அங்கே பிடி.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டு. ஸோ ஆக்சுவலாக மழை தூரல் போட ஆரம்பிச்சிருச்சு.
அடுத்த மட்டை வீச்சாளர் விரைவாக களமுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதனால் கேமரா லென்ஸை மூடி வச்சு தான் வீடியோ எடுக்கிறோம். குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேமரா லென்ஸ் மூணு காரணத்தினால. நெக்ஸ்ட் பேசணும்னா எங்கள் அஸ்வின் மனோஜோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டை பார்த்தாரு. ஆனால் அதுக்கு டைமிங்கே கிடைக்கல.
நல்லதொரு பந்து வீச்சு மனோஜ் அவர்களிடமிருந்து.
பேட்டை எடுக்கும் போதே உள்ளே வந்துருச்சு பாஸ்டா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கோப்புக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்களா, செக் பண்ணி கொடுப்பாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
ரெண்டாம் பேஸ் பேசி பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே தாண்டி போயிடுச்சுங்க. ஒரு பவுண்ட்ரி பிகைந்த சம்ல ஒரு லக்கி பவுண்ட்ரி.
நான்கு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு ஷாட்,
சான்ஸ் ஃபார் பிடிச்சாருங்க இங்கே விக்கி விக்கெட்டை.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஆர்வி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக ஆட்டாருங்க.
நல்லதொரு பேட்டிங். ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
விக்கெட் சம்ல பாஸாக போயிடுச்சு. ஒரு அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும்.
நான்கு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸு.
ஓவர். புதுநகர் அணியினர்.
ரெண்டு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க புதுநகர். தேர்ட் ஓவர் போட எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு போயிருந்தா எஸ் போயிடுச்சுங்க boundary.
நல்லதொரு அடி. One bounce boundary.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாஸுக்கு அடிச்சாரு.
Classical shot,
ஒரு inside out. Chance for boundary ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
boundary.
Boundary போயிருக்கு. அகைன் ஒரு பவுண்ட்ரி.
இவர் ஒரு சிறந்த மட்டை வீச்சா.
பாலோட தேர்ட் ஒன்
நல்லதொரு அடி.
சம்ல அங்கே பிரசன்னா இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அருவி ஆன் ஸ்ட்ரைக். நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே மனோஜ் இருக்காரு ஃபீல்டர். பாஸாக எடுத்து துருவையும் அடிச்சார். அதன் காரணமாக single.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
Next one full toss ஸ்லோயராக போட்டார்.
slower முறையில் வீசப்பட்ட பந்து.
அதன் காரணமாக சிங்கிளான்னு பார்த்தா அம்ஜத் பாய் ஃபஸ்ட் அட்டமில் எடுக்கலைன்னா காமன் கம்போஸ்டாக ஓடி எடுத்துருவாங்க.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி. அங்கே ஒரு தடுப்பாளர் கவனக்குறைவால்
ரெண்டு.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்ட பால் அடிச்சுட்டாருங்க.
குட் ஷாட்.
இங்கே கமிட்டி ஸ்டேஜுக்கு பின்னாடி போகுதான்னு பார்த்தா கமிட்டி கரெக்டாக ஸ்டேஜில் போய் விழுந்திருக்கு.
கண்டிப்பாக ஆறு ஆறு ஓட்டங்கள்.
ஆறு. இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஓவர்.
ரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸ்னு பதினஞ்சு ரன்னுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில்
நெக்ஸ்ட் ஒன் மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க புதுநகர். மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட ஸ்டோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியே விட்டே கொடுக்காத பந்து சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா வரட்டி வந்துருக்கார வேந்தனங்க.
நல்லதொரு பேட்டிங். ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
சூப்பரான ஸ்டாப்புங்க.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பாக தடுக்கப்பட்டு
சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பவுலிங்.
விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் not out கொடுத்துருக்காங்க.
டாட் பால்.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
மீண்டும் மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு.
யாக்கிங் லென்த் டைமிங்கே கொடுக்காத பந்து டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் குயிக்கராக வந்துச்சு. அதன் காரணமாக இங்கே கனெக்ட் பண்ண முடியல.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball. Next one தரையோட தரையாக தான் போகும். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு. ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
பிரசன்னா அண்ட் இன்பண்ட் இன்பண்டே பாலை போஸ்டாரு. சிங்கிள். நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் காலில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
விக்கெட்டுக்கான அப்பீல், பட் சாத்தர்ப்பு அப்பீலாக தான் இருக்கும். டாட் பால்.
ஓவர்.
டாட் பாலோட நாலாவது ஓவர் எங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையில்
நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இந்த ஓவர் எங்கே ஸ்டோக் மனோஜ். இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு சூர்யா அவர்களிடமிருந்து.
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சூர்யா. பாலோட செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் மனோஜ். ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பரான ஓடியாக்காருங்க, தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்.
அதன் காரணமாக சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
ஓட்டாங்க. தப்பான த்ரோ. பாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். இன்சைட் ஆகி வந்துச்சு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிருங்க, ஸ்டாப் பண்ண முடியாது.
நல்லதொரு பேட்டிங்.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பேட்டிங்.
அங்கே பிரச்சனை இருக்கார் ஃபீல்டர். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
லாஸ்ட் ஒன் மோர் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் ராக்கெட்.
விக்கெட்.
விக்கெட்டோட ஓவர் முடியுதா? இல்லை, ஒன்று இருக்குது. சூர்யாவோட last one more ball. Chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்லதொரு அடி.
விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே மனோஜ் தெளிவாக பாலுக்கு வந்து நின்னாரு, பிடிச்சாருங்க.
கேட்சிக்கான வாய்ப்பு. விக்கெட்.
நல்லா டேக் அண்ட் மனோஜ். இதோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஐந்து ஓவர் முடிவற்ற நிலையில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு
இந்த ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு கம்பேக்கிங்கான ஓவரா அப்படின்னு சொல்லலாம் எங்கள் சூர்யா.
ஏழு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் அம்ஜத் அடிச்சாருங்க. லெஃப்ட் டு லெஃப்ட்டு ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஹிட்டு போயிடுச்சுங்க அந்த ஆரேஸ்வரி மரத்துக்கு.
நல்லது நல்லதொரு அடி. மிக பெரிய ஆறு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட டெத் ஓவர் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க புதுநகர்.
இறுதி ஓவரின் முதல் பந்து.
பாலோட செகண்ட் ஒன் இழுத்து போட்டிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே வெங்கட் இருக்காரு ஃபீல்டர். சான்ஸ் ஃபார் சிங்கிளா டபுளான்னு பார்த்தா கீப்பர் ரெண்டுக்கு தாங்க அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காரு. அங்கே விக்கெட்டாக மாறிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். அகைன் ஸ்ட்ரைக் இருக்க போகிறது மனோஜ். பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் நேருக்கு நேர் அடித்து அடிச்சிருக்காரு.
நேர்த்தியானதொரு முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். விக்கி இருக்காரு.
கேட்ச் அவுட் என முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறுகிறார் மனோஜ்.
நல்லா டேக் ஆன் ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் தான் அதே ஓவரில் விக்கெட் எடுத்திருக்காரு. எங்கள் நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விண்டு விஜய் பாலோட ஃபோர்த் ஒன் சுச்சிருக்கான ட்ரை திரும்பிட்டு நிப்பாட்டினாரு.
நேர்த்தியானதொரு முறையிலே வீசப்பட்ட பந்து நடுவர்கள் அகலபந்து.
ஆனால் ஒய்டு கொடுத்துட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒய்டு ஃபுல்லாக மழுங்கி வந்தார்.
நேர்த்தியானதொரு முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுத்து அனுப்புவதற்குள்
ஆனால் கண்ட்ரோல்டாக போட்டிருக்காருங்க. அங்கே ஸ்ட்ரோக் பண்ண செம்ம பாஸாக விரட்டி வந்திருக்காரு. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர் சூப்பராக கொண்டு வந்து போட்டாருங்க.
நேர்த்தியானதொரு முறையிலே வீசப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் வெங்கட் அவர்களால் சேகரித்து அனுப்புவதற்குள்
யாக்கர் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே Venkat fielder சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அகைன் தரையோட தரையாக பாஸ்ட்டாக போயிருக்கு.
நேர்த்தியானதொரு முறையிலே அடித்து ஆடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுத்து அனுப்புவதற்குள்
ஆனால் இந்த முறை ரெண்டுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஓடிட்டாங்களான்னு பார்த்தா மனோஜ் நல்ல ஸ்டாப் பிடிச்ச அடிச்சிட்டாருங்க. விக்கெட்டாக மாற்றுறாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ஓட்டம் மற்றும் ஒரு விக்கெட். ரென்னே கிடையாது. ஓகே ஓகே.
சாரி ரன்னே கிடையாதுங்க. அங்கே ரீச் கரெக்டாக ஆகாமல் இருந்ததுனால இதை விக்கெட்டாக மட்டும்தான் மாற்றிருக்காங்க. விக்கெட்டோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு டார்கெட் ஃபார் cettipitchampatty. ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எங்க ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஜெகா பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. போன மேட்ச் பவுலிங் வேறு லெவலாக போட்டிருந்தாங்க புதுநகர் ப்ளூ கோல்டன். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First over first one first பாலே அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
நேர்த்தியானதொரு முறையிலே அடித்தாடப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பு இல்லை.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டரை வச்சுருந்தாங்க, தெளிவாக பிடிச்சிட்டாருங்க.
நேர்த்தியானதொரு முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
வச்ச ஃபீல்டருக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
கேட்ச் அவுட் என முறையிலே தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் ராஜ்கமல்.
இங்கே எந்த ரன்னையும் சந்திக்காம ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே அம்ஜத் கான் சூப்பராக அடிச்சாருங்க.
நேர்த்தியானதொரு முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து தனது அணிக்காக நான்கு ஓட்டங்களை பெற்றுத் தந்துள்ளார் அண்ணன் அம்ஜத் அவர்கள்.
போன மேட்ச்லேயும் இதே மாதிரி தான் கவர்ஸில் தெளிவாக இப்போ ஸ்டார்ட் பண்ணார் பவுண்டரியோட. இந்த மேட்ச்லேயும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசையிலங்க.
மீண்டும் நேர்த்தியானதொரு முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் தனது அணிக்காக ஒரு நான்கு ஓட்டங்களை பெற்றுத் தந்துள்ளார் அம்ஜத்.
பேக் டு பேக் ரெண்டு பால் ரெண்டுமே பவுண்டரியாக போயிருக்காங்க. எனக்கு வெளில தான் பிரச்சனை பிடிச்சாரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. உடம்பு போட்டு டாட் பால் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு அம்ஜத் கானுக்கு. Last one more ball
மீண்டும் நேர்த்தியானதொரு முறையிலே
chance for அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடுவில் போச்சிட்டாங்க. அதன் காரணமாக ரெண்டு பேரும் சேவ் ஆகிட்டாங்க. சிங்கிள் ஓவர் பட எங்கள் விக்கி ஸ்ட்ரைக்கில் அம்ஜத் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல போட்டிருக்கு. குயிக்காக டெலிவரி ரன் வர்றாங்களான்னு பார்த்தா பின்னாடி விண்டு விஜய் இருந்தார்.
நேர்த்தியானது முறையிலே வீசப்பட்ட பந்து ரன்கள் ஏதும் பெற வாய்ப்பினை இல்லை.
Dot ball.
மீண்டும்
பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு.
நேர்த்தியானதொரு முறையில வீசப்பட்ட பந்து மட்டையாளரை ஏமாதி
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. திருப்பியும் மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு, பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கே இருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் அடித்தாடப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால்
அங்கே ஜெகா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
தடுத்து அனுப்புவதற்கு
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். திடீர்னு மழை கொளுத்தி ஏற ஆரம்பிச்சிருச்சு.
இரண்டு ரெயின் வந்துருச்சுங்க.
ரெண்டு ரன். ஸோ இடையில கொஞ்சம் நேரம் மழை வந்து மேட்ச் ஸ்டாப் ஆயிடுச்சு. திருப்பி உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. Leg cutter variation dot ball.
நல்லதொரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. குயிக்கராக ரன்னான்னு பார்த்தா திருப்பி வந்துட்டாரு. டாட் பால் டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கா? இல்லை, ரிமைனிங் இருக்குது. ரெண்டாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பவர் பிளேயோட லாஸ்ட் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போயிருக்கான்னு பார்த்தா பவுண்டரி ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி கொடுத்துருக்காரு.
ஃபோர்.
பவுண்டரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அந்த பந்து எடுத்துருங்க.
ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட போன மேட்சோட கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம். விண்டு விஜி அவர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அவர் தான். நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு. ஃபர்ஸ்ட் பாலே சுவிச்சுக்கிட்டு ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார் அங்கே ஜெகா. அதுக்கடையில் இங்கே ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் மறிச்சு நேருக்கு நேர் அடித்தார். ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் மனோஜ் புடிச்சாருங்க கேட்சை விரட்டி வந்து நல்லா டேக்கன்.
விக்கெட்.
வெங்கட்டோட விக்கெட் இங்கே பறி போகுது முக்கியமான நேரத்தில்.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியே.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் விக்கி போன பால் ஒரு ஒய்டு இந்த முறையை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் அஸ்வின் விரட்டி வந்தார். நல்லா ஸ்டாப்புங்க. Single. Next one chance for height போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் விரட்டி வந்துக்கிருக்காரு. பிடிக்க முடியலங்க. நல்ல எஃபர்ட்டுன்னு தான் சொல்லணும் ஃபீல்டர்கிட்ட இருந்து. இங்கே ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க. Next one chance for behind ஸ்டம்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. இங்கே முக்கியமான நேரத்தில் ஒரு பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
நடுவர் நான்கு ஓவர்.
ஸோ குரூசியலான டயத்தில் அடிச்சிருக்காரு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இங்கே
மூன்று ஓவர் முடிவற்ற நிலையில் அதனை தடுத்து ஆடினால் புதுநகர் அணி வெற்றி பெறலாம்.
ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும். இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர். ஸோ கிரூசியல் ஓவர் போட எங்கள் விக்கி அவர் தான் இதுக்கு முன்னாடி போட்டவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா?
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. குரூசியல் டயத்தில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விக்கி.
நடுவர் நான்கு
விக்கெட்டோட செகண்ட் ஒன் விக்கெட் விக்கி சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்ட்ரியா?
நான்கு.
அகைன் ஒரு பவுண்ட்ரி இங்கே தெளிவாக ஆடி இருக்காரு விக்கி.
மீண்டும் மீண்டும் ஒரு பவுண்டரி.
குவாலிட்டி பவுண்ட்ரி இன்சைட் அவுட்டில். எப்படி இருக்கா? பதினாறுக்கு இருபத்தி நாலு. சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை இதுவும் தெளிவாக பட்டுருச்சுங்க. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பால் போட்டாங்கன்னு சொல்லலாம். தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
ஹாட்ரிக் போர் எடுத்து
போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு தெளிவாக படலை இந்த முறை. சிங்கிள் நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங், சிங்கிள். ரிமைனிங் இருக்க பதினாலுக்கு பதினெட்டு. ஸ்கூப்புக்கான ட்ரை, ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Dot ball. Last one more ball. சூப்பராக போட்டிருக்காருங்க. அந்த மூணுக்கு பவுண்டரிக்கு அப்புறம் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
ஓவர்.
இதோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு ஓவர் முடிவு.
நாலு ஓவருக்கு நாற்பது, கடைசி ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிக்கணும்.
எஞ்சிய பந்துகளில்
ஸோ இந்த ஓவர் இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர். யாரை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
பனிரெண்டு பந்துகளில் பதினெட்டு.
இங்கே ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் கண்ணன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிட்டாருங்க. நேருக்கு நேர் கிரவுண்டுக்கு பின்னாடி ஒரு ரோடு இருந்துச்சு.
நல்லதொரு அடி.
அங்கே ஒன் ஹேண்டரில் கேட்சை பிடிச்சிட்டாருங்க.
ஆறு. ஆறு அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக
செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. பேட்டில் பால்ல டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க.
விக்கெட்.
அருவி முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே கண்ணா.
கேட்ச் பிடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
கடைசி ஆறுக்கு நாலு. அருவி on strike, Aruvi Amjad on strike. Full toss, chance for கேட்சான்னு பார்த்தா கையில் போன கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. டேரக்ட் இருக்கும் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ குரூச்சலான சுச்சுவேஷனில் இந்த விக்கெட்டை மட்டும் பிடிச்சிருந்தாங்கன்னா மேட்ச் கண்டிப்பாக ப்ரெஷராக இருந்திருக்கும் பேட்டிங் டீம் மேலே. ஒரு ரன் அப்படிங்கும்போது கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு சேஃபஸ்ட் ஜோன் தாங்க cettipitchampatty. அஞ்சுக்கு மூணு. செகண்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். Yes, White.
white.
Remaining இருக்க பாலுக்கு one more to tie, two more to win அப்படிங்கும்போது தரையோட தரையாக அடித்து சிங்கிளாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ், நேருக்கு நேர் அடிச்சிட்டாரு. ஃபீல்டரை உள்ளே வச்சாங்க. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இங்கே நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க cettipitchampatty Sethupathi மெமோரியல்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் செட்டிப்பிச்சம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்.
ஸோ ரெண்டு மேட்சுமே செம்ம டஃப்பு கொடுத்தாங்க Pudunagar blue gold and Thanjavur team.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த Pudunagar அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
So உண்மையாகவே பாராட்டலாம், வேறு லெவலில் விளாண்டாங்க. But hard luck.
அம்பையர்களும் பால்.